ஜான்ரா கும்பல்களா உங்க எல்லாருக்கும் ஒரு நாளைக்கு பாடம் கற்பிச்சுட்டு தாண்டா நான் அந்த ஊருக்குள்ளேயே வருவேன் நம்ம ஊர் கள்ளங்கப்படம் இல்லாத ஊர் அங்க வந்து பயாஸ்கோப் காமிச்சிங்கன்னா படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பொழுதுபோக்கா இருக்கும் பள்ளிக்கூடத்துல பிள்ளைங்களை படிக்க வேட விட்டீங்க கொத்தடி மேக்கிட்டீங்க மாடு மேக்கி விட்டீங்க வயக்காட்டுல வேலை செய்ய விட்டீங்க எங்களுக்கு ஒண்ணு புத்திமதி சொல்லவானா பயாஸ்கோப் காட்டுறாண்டா எங்க ஊருக்குள்ள வாங்க எனக்கு டைம் ஆச்சு நான் டியூட்டிக்கு போனோம் ஆமா இவர் தாசில்தார் ஆபீஸ்ல உத்தியோகம் பாக்குறாரு டியூட்டிக்கு போறாரு உள்ள தள்ளி விட்டு வெளியே நிக்கிற நாயி இதுல டியூட்டியா படா ஊருக்கு வச்சுக்கிறேன் வாய்க்காலாட்ட ஒரு தலை நாலஞ்சு எலும்போட ஒரு உருவம் நாய்கண்டா விடவே விடாது சொல்றேன் உட்காந்து ஒரே இடத்துல ஒன் அவர் ரெண்டு அவர் முக்கா கிரவுண்டு புறம்போக்கு இடம் காலியா இருக்குன்னு கம்பிய ஊனி காங்கிரேட் போட்டு பிளாட் கட்டி வியாபாரம் பண்ணிடுவாங்க அப்படிப்பட்ட இடமா இது ஆமாப்பா இப்ப இருக்கிற இட பிரச்சனையில வீடு வீடு கட்டினாலும் கட்டிடுவாங்க அதனால அசதியா நீங்க எங்க பத்தி வசதி தான் இல்ல இவனுக்கு இன்னும் அசதியமா வரல அவர் கலெக்ஷன் எப்படி இருக்கு ஆமா இது பெரிய தேவி பாரடைஸ் உதயம் சாந்தி தியேட்டர் கலெக்ஷன் எப்படின்னு கேள்வி வேறயா ஆமா நம்ம பொண்ணு எப்படி வேலை செய்த நான் பெரிய எக்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துறேன் அதுல உன் பொண்ணு வேலை செய்யறா கலெக்ஷன் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது அழிட்டு போலாம் வந்தயா நானே பத்து பத்து பைசா பிச்சை எடுக்க இந்த பயாஸ்கோப் காட்டி சம்பாதிக்கிறேன் பத்து பைசா நீ கேட்டுட்டு இருக்க நான் கூட்டு போறேன் ஆமா பெரிய சொன்னா கேடியா கெடுத்துலாதயா காரியத்தை இப்ப எல்லாம் நாட்டுல பொம்பளை இல்லைன்னா எந்த விஷயம் நடக்க மாட்டேங்கிறியா சீப்பு வைக்கிறனாலும் பொம்பளை சோப்பு வைக்கிறனாலும் பொம்பளை பொம்பளை இருந்தா தாயா கூட்டமே வருது சரி எனக்கு கிடைக்கணும் அப்படி ஏதாவது கேட்டு தொலைங்கடா இது ஒன்னே கால் ரூபா இருக்கு வச்சுக்க ஒன்னே கால் ரூபாயா

எங்க போனாலும் எனக்கு இப்படி ஒரு இடைஞ்சல் வந்து மாட்டிக்குது எனக்கு கேவலமா பேசாதடா நான் ஒரு பெரிய பையன் தான்டா டூரிங் டாக்ஸி நடத்திட்டு இருந்தேன் தியேட்டர் லாஸ் ஆகி இப்படி தூக்கிட்டு தெரு தெரு பயாஸ்கோப் காட்டு நிலைமைக்கு ஆளாகிட்டேன் அது ஒரு பெரிய கதை பெரிய பணக்காரன் ஆகலாம்னு ஆசைப்பட்டு தமிழ்நாடு பூரா ரிலீஸ்க்கு ஒரு படத்தை வாங்கினேன் அது பேரு ஒட்டி நிறைய பணம் அண்ணா என்ன தெரியல யாருப்பா நீ நல்லா பாருங்க நல்லா தான் பார்த்தோம் தெரியல யாரு நீ நான் தானே அந்த படத்தை எடுத்த முதலாளி என்னது பொட்டி நிறைய பணம்னு படம் எடுத்து நீயா அப்ப பொட்டி நிறைய பணம் இப்ப பொட்டி நிறைய ஐசா என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது நீதா இதை புரியுங்க